தாராபுரத்தில் தமிழக அரசு அறிவித்துள்ள ஆயிரம் ரூபாயுடன் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி துவக்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டை உள்ளவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் பணம் வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை ஆழ்வார்பேட்டையில் தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து தாராபுரத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி இன்று சின்னக்கடை வீதி அரசமரம் பகுதியில் உள்ள கூட்டுறவு விற்பனை சங்க சேமிப்பு கிடங்கு அலுவலக வளாகத்தில் உள்ள ஜின்னா மைதானம், வடக்கு தெரு சின்னக்கடை வீதி, சங்கர் ரைஸ் மில் வீதி போன்ற பகுதிகளைச் சேர்ந்த ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். பொங்கல் பரிசு தொகுப்பு தாராபுரத்தில் உள்ள நூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நியாய விலைக் கடைகளில் இன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை குடும்ப அட்டை உள்ளவர்களுக்கு ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி, முழு கரும்பு, வேஷ்டி, சேலை ரூபாய் ஆயிரம் என பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. பொங்கல் பரிசு பெறுவதற்காக காலை முதலே பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று பொங்கல் பரிசு தொகை ஆயிரம் மற்றும் பரிசு பொருட்களை பெற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தாராபுரம் கோட்டாட்சியர் செந்தில் அரசன், வட்டாட்சியர் கோவிந்தராஜ், தாராபுரம் திமுக நகர செயலாளர் முருகானந்தம், தாராபுரம் நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.